மகத்துவ மேன்மை மிகுந்தவரவரே, மிகுந்தவரவரே, மாந்தரை ஆளும் அரசரும் அவரே, அரசரும் அவரே, மகத்துவ மேன்மை மிகுந்தவரவரே, மிகுந்தவரவரே, மாந்தரை ஆளும் அரசரும் அவரே, அரசரும் அவரே, இகத்தில் இவர் போல் தெய்வங்கள் இல்லை, தெய்வங்கள் இல்லை, எனவே அவரை பாடுங்கள், ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
யோவான் நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 27 முதல் 29 வரை. அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பு தந்தையே இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். நீர் எங்கள் மீது கொண்ட அன்பிற்காக நன்றி. உமது வார்த்தையை தந்து எம்மை வழிநடத்தி வரும் உமது கருணைக்காக நன்றி. எம் அன்பியத்தையும் அன்பிய குடும்பங்களையும் எங்களுக்கு நல்மேய்ப்பனாய் இருந்து வழி நடத்தி வரும் பங்கு தந்தை, அருள் சகோதரிகள் மற்றும் பங்கு மக்களையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். நோய்களிலிருந்தும் விபத்துகளில்